திருப்பாவை 11ஆம் பாசுரம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றா திரளழிய சென்று செருஞ்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலத்தம் பொற்கொடியே புற்றர் வல்குல் புனமையிலே போதாராய் சுற்றத்தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல இன்னொரு பெண்ணை எழுப்புகிறார்கள். அந்த பெண் எப்படிப்பட்ட பெண்ணா, எப்படி கிருஷ்ண பரமாத்மா ஆயர்குலத்தில் உள்ள அனைவருக்கும் செல்ல பிள்ளையோ அதை போன்று இந்த பெண் அனைவருக்கும் செல்ல சீமாட்டியாக இருக்கக்கூடிய பெண். அந்த பெண்ணை தான் அவர்கள் எழுப்புகின்றார்கள். அவர்கள் எழுப்பும் பொழுதே ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார், கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, அதாவது கன்றோடு இருக்கக்கூடிய பசுவின் மடியிலிருந்து பால் கறக்கக்கூடியது அப்படின்னு ஒரு பொருள் வச்சுக்கலாம். கன்றுகளாக இருந்தாலும் கறவை போன்று பாலை கறக்கக்கூடிய தன்மை கொண்ட கன்றுகள், அதாவது ரொம்ப அற்புதமான அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய கை பட்டவுடனேவே கன்றுகள் கூட கறவை மாடு போன்று பாலை கறக்குமாம். அத்தனை செழுமையுக்கதாக இருக்குதாம் அந்த ஆயர்குலம். அந்த குடமிறக்கும் வள்ளல் பசுக்கள்னு ஒரு பாசுரத்துல சொன்ன மாதிரி அந்த பசுக்களினுடைய தன்மையும் செழுமையும் முதல் வரியில சொல்கிறார். செற்றா திரளழிய சென்று செருஞ்செய்யும், அதாவது இந்த பெண்ணினுடைய குலத்தை சொல்கிறார். இந்த ஆயர் குலம் எப்படிப்பட்டதான், அவர்களாக போய் யார்கிட்டையும் வம்பு வளர்த்த மாட்டார்கள். ஆனால் எதிரியினுடைய வீரம் என்ன, பிராக்கிரமம் என்னன்னு தெரிந்து கொண்டு அவர்கள் அழியும் வகையிலே தாங்களே சென்று அந்த இடத்திலே போர் செய்து அவர்களை வீழ்த்தி விடுவார்கள். அவர்களுக்கு எதிரிகள் என்று யாரும் கிடையாது. கிருஷ்ண பரமாத்மாவை நிந்திக்கின்றவர்கள் தான் அவர்களுக்கு எதிரிகள். அப்பேற்பட்ட ஆயர் குலத்திலே வீரர்களாக இருக்கக்கூடிய குலத்திலே வந்த பெண்ணே, குற்றம் ஒன்றில்லாத கோவலத்தம் பொற்கொடியே. அவர்களுக்கு குற்றம் என்பது என்னன்னு தெரியாது. ஏன்னா போர் செய்யும் பொழுது சில நியதிகள் என்று உண்டு. புறமுதுகு காட்டி ஓட மாட்டார்கள், தானாகவே சென்று வம்புக்கு யாரையும் வம்புக்கு இழுக்க மாட்டார்கள், போர் செய்ய மாட்டார்கள். அதை போன்று நிராயுதபாணியாக நிற்க மாட்டார்கள். இப்படி இருக்கக்கூடியவர்களாக, எந்த குற்றமும் இல்லாதவர்களாக இருக்கக்கூடிய அந்த ஆயர் குலத்திலே பிறந்த பொற்கொடியே, பொண்ணு மாதிரி இருக்கக்கூடிய கொடியாக இருக்கக்கூடிய அழகிய இடையை கொண்ட பெண்ணே, புற்றரவல்குள் புனுமையிலே போதாராய். புற்றிலே இருக்கின்ற பாம்பு, அல்குல்னா புருவம், அந்த புற்றிலே இருக்கின்ற பாம்பு மாதிரி அழகான புருவங்களை கொண்ட பெண்ணே, புனமையிலே அப்படின்னா காட்டு மயில் போன்று கண்களை தோகை கொண்ட கண்களை கொண்ட பெண்ணே அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல அந்த பெண்ணினுடைய குலத்தை பற்றி சொல்கிறார்கள். அந்த பெண்ணினுடைய அந்த பெருமை, அவளுடைய புற அழகை வர்ணித்து சொல்கிறார்கள். அப்படி இருந்தும் அந்த பெண் எழுந்து வந்த மாதிரி தெரியல. அந்த பெண் கேட்குறா, நான் வர்றது இருக்கட்டும், வேற யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லு அப்படின்னு சொன்னேன். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட.
இங்கே சுற்றிலே இருக்கக்கூடிய உன் தோழிமார்களும் சரி, உன் உறவினர்கள் அனைவரும் வந்துவிட்டார்கள். யாரை பற்றி? அந்த முகில் வண்ணனாக இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பரமாத்மாவை பாட, அந்த கருணை மழையை பாட, அவரை பற்றி பாடுவதற்கு நாங்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றோம், நீ இன்னும் வரவில்லையே அப்படின்னு கடிந்து கொள்கிறார்கள். சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். நீ அசையவும் மாற்ற பேசவும் மாற்ற, ஏதோ ஒரு மயக்க நிலையிலே இருக்கிறே பெண்ணே, வந்து அந்த கதவை திறக்க கூடாதா? நம் செவிக்கும் கண்களுக்கும் விருந்தாக இருக்கக்கூடிய அந்த கண்ணனை நீ அனுபவித்திருக்க எப்பொழுது வருவாய் என்று கேட்கின்ற விதத்திலே இந்த பாசுரத்தை ரொம்ப அழகாக அமைத்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த இடத்துல நாம தனியாக போய் இறைவனை வழிபடுவது என்பது வேறு, கூட்டாக சென்று ஒரு முக்கியமான விஷயத்திற்காக பொது நலத்திற்காக வேண்டிய நோன்பை மேற்கொள்வது என்பது வேறு. இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் அதை தான் செய்கிறார். ஒவ்வொரு தோழியும் ஒவ்வொரு இடத்திலே ஒவ்வொரு விஷயத்தை சொல்லி சொல்லி எழுப்புகிறார். ஏனென்றால் தான் நினைச்ச ஆண்டாள் நாச்சியார் தானே கண்ணன் மீது இருக்கக்கூடிய பிரேமையினால எப்பயோ சேர்ந்திருக்கலாம். ஆனால் அவள் அப்படி நினைக்கவில்லை. தான் பெற்ற இன்பத்தை, தான் பருகிய அந்த கண்ணனினுடைய பிரேமத்தை அனைவரும் நுகர வேண்டும் என்று பொதுநலத்தோடு இருக்கக்கூடிய பக்தி மார்க்கத்தை நமக்கு ரொம்ப அழகாக ஆண்டாள் நாச்சியார் காட்டுகிறார்.